என்னத்தையாவது பேசுறது ஆடியோ அய்யோ சீமா நான் ஒழித்து போடுவோம் அப்படின்னு டேய் மீனுந்தான் பேசி பார்த்தேன் பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளை விட்டு பேசி பார்த்தேன் அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாகிடுச்சு கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்ணுறாங்க அப்பா நான் அப்படி போவேன் இப்போ சலையிடுச்சி மண்டிச்சி மண்டின்னு ஏய் ஒரு சிடு மூஞ்சி இவன்ட்டு ரொமான்ஸ் இருக்கு போட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் என் தம்பி கார்த்திக்கு பர்சனல் அட்வைஸ் அட்ஸ் எல்டர் ஹாப்பி டோன்ட் பி ஏ நம்ம முதுக நோண்டி அழுக்க மோந்து பாக்குறேன் அதை மோந்து பார்த்துட்டு நீனு மோந்து பாரு நீனு கொஞ்சம் மோந்து வரு அயோக்கிய பேசுறது எது சமூகத்துக்கு பிரச்சனை எது அவ்வளோ இதை வெக்கம் இல்லாம மானம் எல்லாம் பேச்சுக்கணும் யார் யார வச்சிருக்கா எந்த நடிகை யாரோட போறா அவளுக்கு பத்து லட்சம் இவன் தான் வாங்கி புரோக்கரி ஏஜென்ட் இந்த மாதிரி அவன் அந்த நடிகை அந்த இதை உங்களுக்கா எப்படி அவங்களை சோறு போடுறாங்க மானம் கட்டினாங்க சொல்லிச்சுல படிக்கிறது ராமாயணம் இடிக்கிறது பெருமாள் கோயில் மாதிரி பேசுறது பெரியாரு அப்புறம் இங்க போடுறதெல்லாம் கேவலமா பெண்களை எளிபடுத்தி பேசுது அவன் ஒண்ணும் கிடையாதுடா ஏண்டா சீமான் எடுக்கடா திரும்பிய மேடையில உட்காந்து என்ன பத்தி தப்பு தப்பா என்னையோ திமுகவும் கோத்து விட்டு பேசிட்டு இருக்க உனக்கு மனமரியாதை கிடையாதாடா அதான் நீ பேசின ஆடியோ தான் வெளியில வந்துச்சே அந்த பெங்களூர் காரையை வந்து நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு உனக்கு ஏன் உனக்கு அந்த திமுகவை கலைஞர என்னைய எல்லாம் தப்பா பேச தவிர வேற எதுவும் அரசியல தெரியாதாடா அந்த பொம்பளைய பதினஞ்சு வருஷமா உனக்கு சீமான கட்டேசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிற நான் ஏதோ செவனேனு பெங்களூர்ல சொல்றேன்ல உங்க ஆட்கள் வச்சு பேசாத நானும் அவ பத்தி பேசாதேன்னு சொல்றேன்டா நாய அப்போ நீயும் வாய மூடு வாய மூடு என்னமோ உலகத்துக்கு ஒண்ணுமே தெரியாதுன்ற மாதிரி ஆளாத நீ இப்போ தான் எடுத்துட்டு இருக்கிற என்னை பத்தி திமுக பத்தி தப்பா பேசியெல்லாம் நீ பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் உனக்கு பிச்சை தான் எடுப்பா நீ நாயை பிச்சை தான் நீ எடுப்ப எங்க அக்கா பேரலசிஸ் ஆகி படுத்து கிடக்குற அங்க பிச்சைக்காரன் நாயே அதனால நான் வந்து உன்னை பொறுமையா விட்டுக்கிட்டு இருக்கிறேன் எங்க பாவத்தெல்லாம் கட்டி கதை சீமான் நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்த மறந்துட்டு இன்னைக்கு வந்து நீ மேடையில இந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து சொருவ பிஞ்சுடுண்டோம் தொடப்ப கொட்ட நாயை நிப்பாட்டிக்கோ இதோட நிப்பாட்டிக்கோ இதோ கடைசி விட நான் சொல்லிட்டு இருக்கிறேன் இதுக்கு மேலே நீ எதையாவது பண்ணனா நான் கண்டிப்பா சொல்றேன் பெங்களூர்ல என்ன நடக்கணுமோ உனக்கு நடந்துரு சீமான் ரொம்ப அமைதியா உனக்கு அந்த உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சை அதை போய் பண்ணுப்போ அதை விட்டுட்டு திமுகவை என்னையெல்லாம் இழுத்துக்கிட்டு பொம்மளை கூட்டு வந்தாங்க அவங்க சொன்னாங்கடா போன வருஷம் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் குடும்ப விஜயலட்சுமிங்க சொல்லிட்டு பொடைய தொடப்ப கட்ட நாயே நீதனடா வந்த நான் கொடுக்குறேன் உன் புருஷன் சொல்லிட்டு நிதனடா வந்த அப்போ எதுக்குடா வந்து சும்மா திமுகவுக்கு இழுத்து விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிற நல்லா இருக்க மாட்டேன் சீமான் நீ நல்லாவே இருக்க மாட்ட நான் சொல்லிட்டேன் பிச்சலையும் நீ பறம பிச்சை எடுத்துருவே நான் சொல்லிட்டேன் அடங்கிக்கோ நீ யாருக்கையும் அடங்க மாட்ட அடங்கி நீ யாரும் அடக்க முடியாதுன்னு நினைச்சுக்காத நீ அப்புறம் அடங்குனா நீ எப்படி ஆயிடும் தெரியுமா பிச்சைக்கார நாயமா நிக்க காலம் அதனால நிப்பாட்டிக்கோ பெண் சாபத்தை கட்டாத அதுவும் என்னையே கிழுக்காதடா தொடப்ப கட்ட நாயே இழுக்காத நீ வந்து நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன் இப்ப என்னோட கட்டினா நல்லாவே இருக்க மாட்டேன் அதனால இதை கட்டேசி இன்னொரு வாட்டி நீ வந்து இந்த பொம்பளை கெம்பிளும்டா பிச்சைக்காரன் நாயை India's number one AI empowered institution, JKKN. Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing, and dental. JKKN Institution, Kumarapalayam.